வணக்கம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 16 வெள்ளிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை அந்த மாவட்டத்தில் தீவிரமடைந்து அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம் தீவிரமடைந்து மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கொடுத்து பிறகு படிப்படியாக மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு பகுதிகளுக்கு கொடுத்து ஒட்டுமொத்த தஞ்சாவூர், அதாவது மாலைக்கு பிறகு முன்னிரவில் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வடக்கே காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து நள்ளிரவுக்குள் அது வங்கக்கடலோரம் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கோடியக்கரை முனை வரைக்கும் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நள்ளிரவுக்குள் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு அதிகாலை வரை ஆங்காங்கே பாக் ஜலசந்தியை ஒட்டிய அதிராமப்பட்டினம், பேராவூரணி மற்றும் வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் பாக் ஜலசந்தியை ஒட்டிய மழைப்பொழிவை கொடுத்து உள் டெல்டாவிலும் மழைப்பொழிவை கொடுத்து காலை விலகும். காலை விலகும். விலகினாலும் இன்றைய இரவு மழைப்பொழிவு தாமதமாக வரும், தாமதமாக விலகும். நாளை முன்கூட்டியே தொடங்கும். அதாவது காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்து மிக மெல்ல வடகடலோரம் நெருங்கி 21ஆம் தேதி ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நெருங்குகிற காரணத்தினாலே நாளை முன்கூட்டியே டெல்டாவின் மழைப்பிடிப்பு தொடங்கிவிடும். 4 மணிக்கே 3:30 மணிக்கே நாளைக்கு டெல்டாவிற்கு மழை இருக்கு. நாளை மாலையே மழை இருக்கு. மதியமே தொடங்கலாம். கண்டிப்பா நாளை 3 மணிக்கு டெல்டாவிற்கு மழை இருக்கு. 4 மணிக்கு உறுதியா இருக்கு. 5 மணிக்கு பெய்து கொண்டிருக்கும். கண்டிப்பா டெல்டாவிற்கு சனிக்கிழமை மாலையே கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு நீடித்து நின்று சில மணி நேரங்கள் பொழியும். நள்ளிரவு அதிகாலை கூட பொழிய வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் கன மிக கனமழை பொழிவு நாளைக்கு தெரிகிறது. இன்றைக்கே வாய்ப்பு தான், தாமதமாக வரும். நாளையிலிருந்து காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரை அருகே இருந்து கொண்டு மேகமூட்ட வானிலையை கொடுத்து கொண்டு வடமேற்கு வெப்பக்காற்று வந்து தமிழ்நாட்டின் கரையோரம் வந்து கடலில் இறங்க நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய சனி ஞாயிறு 17, 18ஆம் தேதி கொடுக்க இருக்கிறது. இப்படி 19, 20ஆம் தேதியும் நல்ல மழை இருக்கு டெல்டாவிற்கு. 20ஆம் தேதி வரைக்கும் தினசரி மாலை இரவு நள்ளிரவு மழை.
ஒரு சில நாள் மாலை வரும். கண்டிப்பாக நாளை, நாளை மறுநாள், அதாவது சனி ஞாயிறு திங்கள் மாலையே வரும். இரவிலும் தொடர வாய்ப்பு இருக்குது. அதிகாலையில் மீண்டும் ஒரு முறை வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய சனி ஞாயிறு திங்கள் தெரிகிறது. செவ்வாய்க்கிழமையும் மழைப்பொழிவு தொடரும். 21ஆம் தேதி இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நெருங்கினாலும் இதமான வெப்பநிலையை கொடுக்கக்கூடிய, துளி துளியாக சாரலை கொடுக்கக்கூடிய, கேரளாவிலே வலுவான தென்மேற்கு பருவமழையை கொடுத்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு சாரல் மழை தூறல் மழை பொழிவை அனுப்பக்கூடிய வானிலை வரக்கூடிய 21ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. அது அப்படியே மாத இறுதி வரைக்கும், அதாவது அரபிக்கடலிலே, அதாவது வங்கக்கடல் நிகழ்வு ஆந்திர கரை வரைக்கும் சென்று பிறகு ஆந்திர கரை கடந்து அரபிக்கடலில் சென்று தீவிரமடைந்து ஒரு புயல் வரைக்கும் தீவிரமடைந்து ஓமன் நோக்கி நகர இருக்கும். ஆகவே ஓமன் மஸ்கட் பகுதி நோக்கி நகர்ந்து அது செயலிழந்த பிறகு தான் மீண்டும் ஒரு வலிமையான ஒரு காற்று குவிதலை ஏற்படுத்தும். இருந்தாலும் இந்த மாத இறுதியில் மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது. இதனால் தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் நுழைந்து தமிழ்நாட்டின் ஊடாக போகும். தமிழ்நாட்டுக்கு சாரல் தூறல் டெல்டாவிற்கு வரும். உள்ளே ஒரு மிதமான மழை, லேசான மழை பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை பொழிவு, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவு இருக்குது. முன்கூட்டியே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேட்டூர் அணை இவையெல்லாம் ஏற்கனவே வழங்கியிருக்கிற நிலையில் தற்பொழுது வரக்கூடிய 20ஆம் தேதி வரை கனமழை பொழிவிற்கு. மாலை இரவு நள்ளிரவு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை உள்ளிட்ட பணிகளை விரைந்து முடித்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.